Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. Good morning friends. இன்றைக்கி வந்து சூப்பரான சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து தக்காளி வெங்காயம்லாம் தேவையில்ல. டேஸ்ட்டு வந்து அருமையாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா வந்து நீங்கள் வந்து எப்போவுமே ரெகுலராக இந்த சட்னி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் உளுந்து சேர்த்துருக்கேன். இதில் வந்து நம்ம தக்காளி வெங்காயம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அதனால் பூண்டும் தேங்காயும் அதிகமாக சேர்த்துக்கோங்க தேவையான அளவு. அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகா. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இது கூடவே வந்து நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து குவான்டிட்டி அதிகமாக தேவை இருந்தால் உளுந்தம்பருப்பு, தேங்காய், கருவேப்பிலை இதெல்லாம் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சட்னி நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் இதை ஒரு முறை செஞ்சு பாருங்கள், அதுக்கப்புறம் அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இட்லிக்கெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் உப்பு சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டு வந்து இன்னும் நல்லா எடுத்து கொடுக்கும், சூப்பராக இருக்கும். கடுகு உளுந்தம் பருப்பு கருவேப்பிலை போட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு தாளித்து விட்டுடலாம். சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்க பொருளை வச்சு சிம்பிளாக செஞ்சிடலாம். சூப்பரான அருமையான பூண்டு கருவேப்பிலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.